வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
வணக்கம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லாருக்கும் வணக்கங்கள்.
வலம்புரியின் இன்றைய ஞாயிற்றுக்கிழமை சங்குநாதம். சங்குநாதத்தை கொஞ்சம் செய்தி விடாது.
ஆ.
அப்போ அந்த செய்தியில் வாசிக்க அதை வாசியாம விட்டுட்டோம். அப்போ சங்குநாதத்தின் செய்திகளை வாசித்து பார்ப்போம். என்ன அதை கொஞ்சம் விட்டுட்டோமோ தெரியல.
ம்.
என்ன இப்படி
சொல்லிட்டு அப்புறம் கடைசியா அந்த எங்களோட சீன பொறியில ஏதோ ஒரு தலையங்கம் போட்டுவிடாங்க.
ஓ அதை பார்க்கணும். என்னென்றால் அதை பார்த்து நாங்கள் முதல்ல சொன்னாங்களே, என்ன மீண்டும் சீன பொறியில் சிக்கும் இலங்கை, நல்ல ஒரு ஆர்டிக்கல்.
ம்.
என்ன ஓ இந்த ஆர்டிக்கலை போட்டால் இன்னும் மக்கள் பார்ப்பினும்.
ம். அத நாங்கள் தனியா பார்ப்போம்.
என்னென்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை அதுக்காக கொஞ்சம் பேர் இருக்கணும்.
ம்.
என்ன யாழ்ப்பாடி மலருக்கான ஆக்கங்கள் கூறல் செய்தி. எது சொல்லு யாழ்ப்பாடி யாழ்ப்பாண பிரதேச செயலகத்தில் இது செய்கிறவை சரியோ வருடா வருடம் அங்கே செய்து அந்த யாழ்ப்பாண கலாச்சார பேரவையினால் வெளியிடப்படவுள்ள யாழ்ப்பாடி ஒன்பது பிரதேச மலரானது ஆக்க இலக்கிய சிறப்பு மலராக வெளிவர உள்ளது.
ம்.
அது வாரது வருஷம் வருஷம் இல்லையே.
ம்.
இம்மலருக்கான கவிதை, சிறுகதை, நூல் விமர்சனம், சிறுவர் இலக்கியம், நாட்டாரியல், மருத்துவம், வணிகம், உளவியல், நாடக எழுத்துரு, ஆய்வு, இலக்கிய தொல்லியல், ஆன்மீக வரலாறு, சூழலியல், சமூகவியல், கிராமிய கலைகள், கலை பரப்பும் பண்பாடும், அறிவியல் போன்ற தலைப்புகளில் ஆக்கங்கள் யாழ்ப்பாண பிரதேச செயல பிரிவில் இருந்து எதிர்பார்க்கப்படுகின்றன. பிரதேசம் சார்ந்த தொன்மைகளை அடையாளம் கண்டு பண்பாட்டு விழுமியங்களை வெளிக்கொணரும் ஆக்கங்களாக அமைய வேண்டும்.
ம்.
கையெழுத்து பிரதியாகவோ அல்லது கணினியில் தட்டச்சு பதிப்பாகவோ சமர்ப்பிக்க முடியும். கவிதை தவிர்ந்த ஏனைய ஆக்கங்கள் யாவும் ஏபோ தாளின் இரு பக்கங்களிலும் மேற்பட்ட இரு பக்கங்களுக்கு மேற்பட்டவையாக அமைந்திருத்தல் வேண்டும். சுய படைப்பாக அமைவதுடன் ஏற்கனவே வெளிவந்ததாக இருக்கக்கூடாது. இந்த ஆட்டியம் பார்த்து கொண்டு எழுதக்கூடாது.
காப்பி பண்ணக்கூடாது.
ஓ மலர் குழுவின் தீர்மானத்துக்கு அமைய தரமான ஆக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். சரியோ? அதை எப்படி அனுப்பணும் போட்டு விடுவோமே, வேண்டாம் அது கூட வேணும் கண்டக்ட் பண்ணுவோம்.
நான் ஒருக்கா எழு ம். அத நீங்க கண்டக்ட் பண்றாங்க, கண்டக்ட் பண்ணி அத போடுங்கோ.
யாழ்ப்பாண பிரதேச செயலகத்துடன் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆக்கங்களை அங்கே கலாச்சார உத்தியோகத்தர் தான் செய்கிறது என்ன, அதன்படி செய்யும்.
போடுங்கோ. ம்.
ஆக்கம் உள்ளவர்கள்
நான் ஒருக்கா போட்டேன்றது வந்தது.
அந்த ஆ வேணும். அப்போ போடு இன்னும் ஒன்று.
ம்.
சரி, இஞ்சாலே மாவை சேனாதிராஜாவுக்கு முல்லை நகரில் அஞ்சலியை கொண்டு போனவியோ பொடி அந்த பூதோடல். மறைந்த இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவுக்கு முல்லைத்தீவு நகரில் அமைந்துள்ள பிரதான சுற்றுவட்ட பாதையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
அதில ஃபோட்டோ வச்சு சும்மா
இல்லை போட்டோ வச்சு ஓ நிகழ்வில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரசா ரவிகரன் எம்பி சும்மா அந்த மாதிரி தான் போய் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் துக்கத்தை பிரதிபலிக்கும் வகையில் முல்லைத்தீவு பிரதான சுற்றுவட்ட பாதையில் வளாகம் கருப்பு மற்றும் வெள்ளக்கொடிகளாக அங்கே என்ன செய்திருக்கணும். சரி சரி, நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். என்ன வாழ்த்து அதை செய்திருக்கு என்ன, அப்படித்தான் செய்யணும்.
ம். ம்.
சுதந்திர தினத்தன்று எதிர்ப்பு போராட்டம், வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் அழைப்பு. சுதந்திர தினத்தன்று கரிநாளாக கொண்டாட போயிடுவோம். எங்கள் சுதந்திரம் செவ்வாய்க்கிழமை என்ன?
புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை.
எமது பிள்ளைகள் தொடர்பில் நீண்ட காலமாக போராடி வருகிறோம். போராட்டம் தொடர்ந்து கொண்டு இருக்கும் நிலையில் தீர்வினை தருவதற்கு அரசு தயாராக இல்லை. எனவே எதிர்வரும் சுதந்திர தினத்தில் எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளோம். அதான் இதையும் தாரோடு சொன்னவை. ஆனால் என்னென்று சொல்லினம் இல்லை, என்ன தாராங்களும் இல்லை.
தாரங்க தாராங்களும் இல்லை.
என்னன்னாலும் ஒரு தீர்வை சொல்லிவிட்டா விஷயம் முடிஞ்சு. இப்போ அரசாங்கம் வந்து கொஞ்ச நாளாக போச்சு இதை பற்றி தேடி இருக்கலாம், இருக்கோ இல்லையோன்றதை அறிஞ்சு போட்டு நான் ஒன்றும் செய்யலாது, முந்தின ஆட்சிக்காரர்கிட்ட ஒன்றையும் காண இல்லைன்னு அதை சொல்லிவிட்டால் என்னடா
ம்.
எல்லாம் ஒன்றண்டே என்ன எல்லா அரசாங்கங்களும் என்னடா. அப்போ எல்லாரும் விவசாயிகளின் பிரச்சனை தொடர்பில் ஆளுநர் ரவிகரன் எம்பி கலந்துரையாடல். ஆளுநர் ரவிகரன் எம்பி கலந்துரையாடுகிறார் விவசாயிகளின் பிரச்சனை என்ன.
ம்.
ஓ அவர் உண்மையில நல்லா சேவை செய்கிறார் என்ன மக்களுக்கு அங்கே ரவிகரன் எம்பி. மக்களின் நெருக நெருக்கடி நிலைமைகளுக்கு விரைவில் முற்றுப்புள்ளி அமைச்சர் சந்திரசேகர் சொல்லுங்கோ,
ம்.
செய்யுங்கோ,
செய்யுங்கோ.
நல்ல விஷயம். எமது நாட்டு அனுமதித்த துன்ப வாழ்க்கையை மீண்டும் எமது மக்களுடைய தலையில் கட்ட முனைந்த இதை அன்றைக்கு அந்த பேசினா சொல்றேன் நம்ம என்ன கூட்டமொழியே சொல்றது தான் சொல்றது, அதை செய்தா சரி சந்தோஷமா இருக்கும்.
ம்.
என்ன மக்கள் உண்மையா அன்ற அரசாங்கத்தை நம்பி அவருடைய அவருடைய அந்த பேச்சு பேச்சின் திறமை, பேச்சின் அந்த கவர்ச்சி, பேச்சின் என்ன ஆற்றல், அதோட நம்பி அந்த மக்கள் எல்லாம் போய் இருந்து அவரை பார்க்குறதுக்கு கொஞ்சம் குரூப்பு, அவரை ரசிக்கிறதுக்கு கொஞ்சம் குரூப்பு.
ஆற்றல். ஃபேன்ஸ்.
ஓ அப்போ அப்படியான எல்லாம் இருக்க அவர்களை ஏமாற்றப்படாது இல்லையே. அன்ற அரசாங்கம் ஏமாற்றக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
தூய்மையான இலங்கை அறிமுக நிகழ்வு நாளை. ஜனாதிபதியினது அரசாங்கத்தினது மேற்பாட்டில் நடைபெறப்படும் தூய்மையான இலங்கை செயற்திட்டத்தின் வடக்கு மாகாணத்துக்கான அறிமுக நிகழ்வு நாளை திங்கட்கிழமை யாழ்ப்பாணம் மாநகர சபை எல்லைக்குட்பட்ட திருநகர் வட்டாரத்தில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக யாழ் மாநகர சபையின் ஆணையாளர் கிருஷ்ணேந்திரன் தெரிவித்திருக்கிறார். தெரியும்.
துப்புரவாக்க போகிறாங்களா இப்போ?
ஓ முறையினர் ஆளுநர் செயலகத்தில் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தூய்மையாக ம் கிளீன் பண்ண கிளீன் ஸ்ரீலங்காவிலே இப்போ கிளீன்.
என்ன? நிறைய இடங்கள்ல இப்போ நான் வடமராட்சி சைட்டும் போயிட்டு வந்து நான் எல்லா இடமும் க்ளீன் பண்ணுறாங்க. ரோட்டுகள் அதுகளெல்லாம் நீட் பண்ணி.
ஆ ம் இந்தியாவில் இது சுகமான விடியல்.
ம். நடக்குது.
இது இந்த நோய்களை பற்றி போட்டிருக்கு என்ன.
ம்.
மற்ற செய்தி எங்கட கண்ணி இங்கே ஒரு செய்தி கிடக்கு. கொங்கோவில் கடும் மோதல், இதுவரை எழுநூறு பேர் உயிரிழப்பு. என்ன மோதலடாப்பா? கொங்கோ குடியரசின் மிகப்பெரிய நகரமான கோமாவில், பேரே கோமாண்டு, கோமாவில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதலிடம் பெற்று முதல் இடம்பெற்று வரும் கடுமையான மோதலில் என்ன இருக்கு எழுநூறு பேர் கொல்லப்பட்டதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்தது.
<laughs>
ருவாண்டாவின் ஆதரவுடன் இயங்கும் எம் டுவெண்ட்டி த்ரீ கிளர்ச்சி படையினர் வடக்கு தீ கியூ மாகாணத்தின் தலைநகரை கைப்பற்றி கிளர்ச்சி படையணி சண்டேன்னு எழுநூறு பேர் பலியாம்.
ம்.
கடவுளே,
இப்ப ஐக்கிய நாடுகள் சபை இருந்த என்ன? அமைதிப்படை இருந்த
ஒரு சபையும் இருந்தில்லை. இலங்கையோட எல்லா சபையும் செத்து போச்சு. இலங்கையை ஜாக விட்டு என்ன சபையெல்லாம் செத்து போச்சு, எல்லாம் தற்கொலை. என்ன செய்த என்ன செய்ய எங்களே காப்பாற்றல, எங்களை எல்லாம் எத்தனை பேர் எல்லா எல்லாரையும் கொல்லி போட்டு இப்போ என்ன நடக்கு?
எங்களையே காப்பாற்ற வர இல்ல. சின்ன ஒரு நா குட்டி நாடையே வந்து நீங்க காப்பாற்ற மாட்டீங்க. அப்புறம் மற்ற நாட போய் எங்க போய்?
பேர் காப்பா இவங்க சும்மா இதெல்லாம் தேவையில்லாத ஐக்கிய நாடு சபையும் ஒன்றும் தேவையில்லை, இந்தியா தேவையில்லை, இலங்கை தேவையில்லைன்னு போட்டு அவரவரும் உணர்ந்து ஏனப்பா சண்டை பிடிப்பான், வாழ்ற நாங்கள் வாழ்ற காலம் கொஞ்சம் வாழ்வோம் சந்தோஷமாண்டி போட்டு எல்லாரும் சமமா ஒருத்தனுக்கு ஒருத்தன் பிரிவினை காட்டி ஒருத்தனுக்கு ஒரு பாகுபாடு காட்டி ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இவங்களே சமாதானமா இருந்தா தான். நீங்க சாவீங்க. அடிபட்டு யாரு சாக போறோம் நீங்கள்லாம்.
கதைக்க வலிக்கிறாத பிரச்சனை சரியோ?
<laughs>
இவ்வளெல்லாம் தேவையா? இல்லை யோசிப்பாரு இந்த சண்டைகளாப்பா. உலகம் சந்தோஷமா எல்லா உலகம் எல்லாரும் சேர்ந்து எல்லாம் சந்தோஷமா வாழ்ந்து போட்டு போடுவானே, அதுக்கு என்ன உனக்கு ஒன்று எனக்கு எனக்கு ஒன்று எனக்கு இதுக்கு அவை ஒரு மொழி பிரச்சனை, இவை எங்களையாக்கள் அவைக்கு ஒரு தீர்வு எங்களுக்கு ஒரு தீர்வு உண்டு பிரிப்பு ரெண்டா சண்டை விருந்தாடாப்பா.
ம். ம்.
எல்லாருக்கும் சமமா ஒரே இனம் ஒரே மதம் ஒரே ரெண்டு போட்டு இருந்துட்டு போனா விஷயம் முடிஞ்சு.
பிரச்சனை வராது.
ஏன்டா புரியாம இருக்கிறான் அவள்?
<chuckles> புரியாத புதிர். <laughs>
படைச்ச ஆளுக்குத்தான் கொடுக்கும் என்ன, படைச்ச ஆள் எத்தனை அம்பிட்டா ரெண்டாள் இல்லையே,
<laughs>
அவரோட பேச்சுவார்த்தை வைக்கணும்.
ம்.
தேவையற்ற வேலைகள் செய்து கொண்டு இங்கே இந்த ஒன்று விளையாடி கொண்டு இருக்கணும் இல்லையே. ஆ பிரமன் நான் நகைச்சுவை சொல்கிறேன்.
பிரச்சனை. ம்.
பிரமன் ப என்ன கண்ட என்ன கண்டனண்டா பிரமன் காதை பற்றி அடி.
<laughs> ம்.
அமெரிக்காவில் வீடுகள் மீது விழுந்த விமானம் தீப்பற்றி எரிந்த வீடுகள்.
அமெரிக்கால ஒரே நெருப்பா தான் கிடக்கு என்ன?
அமெரிக்கா நெருப்பாத்தான் கிடக்குது, நெருப்பாத்தான் போய் எல்லாம் சாம்பலா போதும் தெரியாது. ஒரு குழந்தை உட்பட ஆறு பேரை ஏற்றி சென்ற ஒரு சிறிய ஆம்புலன்ஸ் விமானம் ஒன்று அமெரிக்காவில், அதுவும் ஆம்புலன்ஸ், ஐயோ பிலடெல்பியா நகர் வீடு வீட்டுகள் அல்ல ஐயோ மோது இது ஓ இது இது பேருந்து இதை விழுந்து போச்சு.
அண்டு ஹெலியம் விமானம் என்ன அங்க தானே? வாஷிங்டனா?
விழுந்து பல வீடுகள் தீக்கிரையாயிட்டு. இந்தியாவில் காசு காற்று மாசுபாட்டை குறைக்க புதிய திட்டம் ஜெருசலம்.
இஸ்ரேல்ல.
இஸ்ரேலில் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட அதற்கான பணிகள் நடந்து வரும். அங்கால் பக்கம் என்ன காற்று கொழும்பிலே விடப்ப அசுத்தமா இருக்காங்க காற்று, மாஸ்க் அணிங்க சொல்லி சொல்றாங்க.
ஐயோ! இங்காலயும் கனமான
எங்கள்கிட்ட பக்கம் நாங்கள் மாசாக்குறோம். பூரா வார வாகனங்களுக்குள்ள அடிக்கிற புகையும் புகை டெஸ்டிங்கன்னு சொல்றாங்களா, ஆனால் வாரம் முழுக்க புகையாக தான் போகும்.
ம்.
என்னென்னு கொண்டும் பிளாக்க இல்லை.
<chuckles>
இங்கே பார், களம் கண்ட யாழ் கோட்டை, களம் பல கண்ட இவர் தான் நான் சொன்ன செங்கியாளியன்று உனக்கு ஞாபகம் இருக்கு. யார் சொல்லு, குணராஜா முதல் டிஎஸ்ஆ இருந்தவர் ஏஜியா என்று சொல்லு தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கு.
ஆ. ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து எழுதிக் கொண்டே இருக்கிறார் என்ன?
இதை தேடி பிடிச்சா அப்போ நாற்பத்தி ரெண்டாவது வந்துட்டு இது வலம்புரியெல்லாம் போய் கேட்கணும். இந்த முதல்ல இருந்தவங்களுக்கு தாரிகள் உண்டு. இதை நாங்கள் ஒவ்வொரு ஞாயிறும் இதை இதை செய்தோம் தான் சூப்பர். ஆனால் வலம்புரிகிட்ட போய் கேட்போமே, இதை நாற்பத்தொன்றும் தருவீர்கள் உண்டு கேட்டால் இதை உண்மையில கோட்டைன்றது மக்களுக்கு ஒரு பிரியோசனம்.
ஆ. கேட்டா தருவாங்களோ?
எங்க யாழ் கோட்டை, இந்த கோட்டையை வேணுமெண்டா கொண்டே சும்மா காட்டி போட்டு நாங்கள் இந்த வரலாறை சொல்லி கொண்டு இருக்கலாம்.
ஓ! அது பெரிய வரலாறு. ம்.
நல்ல ஒரு விஷயம்டா. அப்போ படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல இல்லையே.
ம்.
ம் இஞ்சால பேர் ஆட்சி அறிவுரை அன்புள்ள பேத்திக்கு. இப்ப அறிவுரை சொல்றா பேத்திக்கு. இதெல்லாம் சூப்பர். லவ் ஜூன் பாட்டி கீழே ஓட்டுகிறா.
<laughs>
அப்ப பாட்டு பாரு, எப்படி ஒரு பாத்திரத்தை அமைச்சு அந்த பாத்திரத்தின் ஊடாக குழந்தை பிள்ளைகளுக்கு கதை சொல்லணும் இல்லையே?
ம். நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு. இஞ்சால கடல் புறா ரகசியத்தின் திறவுகோல் கதை எல்லாம் கதை தான், நல்லா இருக்கு.
ம்.
ஒரு நல்ல பேப்பர் தான். இஞ்சால இவற்றை வியாசகர் பதில்கள் கிடக்குது.
ம்.
இந்தியாவில பெரும்பாலான அரசு அலுவலகங்களில் செப்படி வித்தை தான் நடக்குது என்று ஆளடி மாநாட்டை கதைக்கணும்.
ம்.
என்ன வித்தை நடக்கும் எனக்கு என்ன தெரியாது என்ன இஞ்சாலி நடக்குது. சரி, இவ்வளோ தான் விளம்பரி இதில் முடிஞ்சுது.
முடிஞ்சிச்சு.
நாங்கள் இந்த உன்னுடைய ஆசை முடிஞ்சு சரி வாஜாச்சு. சரியோ, இப்போ நாங்கள் இங்கே போவோம்.
ம்.
எங்கே போவோம்?
அவங்களோட அந்த
மீண்டும் சீன பொறிக்குள் சிக்கும் இலங்கை.
இதான் எங்கட முக்கியமான தலைப்பு.
முக்கியமான டாக்கெட்.
டார்கெட்.
இது யார் சொல்லிக்கிறேன்னா ஜூனியர் விகடன் என்றது. ஜூனியர் விகடன் புத்தகம் கிடக்கல, அதில் வந்ததோ.
அதுல மற்றது அங்க யூனியர் விகடன்ன்ற இது அவங்களோட விகடன்.
ஓ அவங்களே இதை போட்டுவிட ஜூனியர் விகடன் தான் போட்டு வைக்கிற கீழே.
அவங்கள். ம். இந்தியா. ம்.
நாங்கள் அதைத்தான் வாசிக்க போகிறோம். ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க அண்மையில் சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். குறித்த விஜயம் தொடர்பில் தமிழ்நாட்டில் இருந்து வெளிவரும் ஜூனியர் விகடன் இதழில் உடனே பொடியான கட்டுரை இங்கு அப்படியே இது அதுதான் பார்த்தேன். இது யாருக்குடா நோகுதண்டு இல்லையே, அது இந்தியாவுக்கு நோகும் தானே இல்லையே.
ம்.
இந்தியாவுக்கு போனா சீனாவுக்கு நோகுது, சீனாவுக்கு போனா இந்தியாவுக்கு நோகுது.
மாறி மாறி நோதான்.
நாங்கள் நாங்கள் என்ன செய்யறது? இடைக்க நாங்கள் ரெண்டு பக்கமும் வாங்கத்தான் யோசிப்போம்.
<laughs>
எங்களுக்கு யார் உதவி செய்கிறானோ ஒரு மனப்பூர்வமாக சந்தோஷமாக வஞ்சகம் இல்லாமல் உள்ளுக்கு எதுவும் வச்சு கொண்டு டுகுடு டுகுடுகள் வைக்காமல் தந்தானண்டா அவற்றை நாங்கள் ஏற்போம்.
வேண்டுவோம்.
இப்போ இந்த உள்ளுக்கு இந்த விளையாட்டை விட்டோண்டு இப்போ இந்த திருவண்ணாமலையத்தான் மனத்தாண்டா பொழச்சு போடும் விஷயம்.
கிடைச்சலா போயிரும்.
வந்து நாங்கள் கொஞ்சத்தை கொடுத்துட்டு அங்கே கட்டியும் போட்டாங்க.
ஏற்கனவே குடுத்துட்டான் போல கொஞ்சத்த.
கடலுக்கு நகரமும் கட்டி கிடக்கு என்ன கொழும்பில்.
ம். Fort city.
ஆ அவங்க செய்தால் இலங்கையை இந்தியாவை மறைச்சு ரோடும் போட்டு விட்ருவாங்க. எல்லாத்தையும் போட்டு பெரிய இது.
ஒரு குடுத்து
ஓ நினைச்சாங்கன்னா விமானத்தளமே கட்டுவாங்க கடலுக்குள்ள. என்ன நாங்கள் இடமில்லாட்டி கடலையே கொடுத்து விட்ருவோம்.
அதான் ச அதான் சைனா.
ஆ அதான் அவங்கள ஆத்தி பயங்கராக்கள் என்ன கவனமாக இருக்கணும் அவங்களோட.
வல்லரசுகள்ன்னு சொல்றது அவங்கள.
வல்லரசுகள்
ம். சும்மா போயிடுறா. அது வல்லரசுகள்னா சும்மா குடுக்க மாட்டாங்க.
பார்ப்போம். அண்டை நாடான இலங்கையின் பொருளாதாரம் அதல பாதாளத்துக்கு சென்றதன் பின்னணியில் முக்கிய காரணமாக அமைந்தது சீனா விதித்த கடன் விலைதான். பொருளாதார நெருக்கடியில் தத்தளித்த போது உடனடியாக உதவிக்கரம் நீட்டி இலங்கையை சற்று ஆசுவாசப்படுத்தியது இந்தியா தான்.
ம்.
ஆனால் அதையெல்லாம் சிறிதும் சிந்தித்து பார்க்காத இலங்கை இந்தியாவை அச்சுறுத்தும் சீனாவின் பக்கம் மீண்டும் சாய தொடங்கியது. இந்தியா தான் சொல்லுதான், இந்தியா சீனா வேண்டாம், இந்தியாவுக்கு போட்டியாக வரவேற்பு.
சரி. அங்க வரவேற்பு நடந்தது.
அங்க சீனா நடந்தது. ஐயோ கடவுளே, பாரு.
கண்ணரு பனிப்போர் பார்த்தீங்களா?
இலங்கையில் ஜனாதிபதியாக பதவியேற்றவர்களில் முதல் இந்தியாவுக்கும் பின்னர் சீனாவுக்கும் பயணப்படுவது வழக்கம். அதன்படி இலங்கை ஜனாதிபதியாக பதவியேற்ற Anura Kumara திசாநாயக்கா முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவுக்கு வந்தார். என்ன மீன் வியாபாரம்?
அது சாதாரணமான விஷயம் தானே என்ன?
ம், இந்தியா தான் போடுவோம்.
முதலாவது இந்தியா தான் போறவங்க.
இங்கே அவருக்கு இராணுவ அணிவகுப்புடன் சிவப்பு கம்பளம் விரித்து சிறப்பான வரவேற்பு அளித்தார் குடியரசுத் தலைவர்.
ம்.
பிரதமர் மோடியுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அனுர, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோரையும் தனித்தனியே சந்தித்து பேசினார்.
ம்.
வேலை அதுக்கு என்ன வேலை தானே. இதைத் தொடர்ந்து சீனாவுக்கு சென்றதற்கு இந்தியாவுக்கு போட்டியாக எப்போதும் இல்லாத வகையில் பிரம்மாண்ட சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. அது பொறுக்குது
<laughs>
அளிக்கப்பட்டது. பொறாம என்னடா
ம்.
தனது அமைச்சரவை வரிசை நாங்கள் சந்தோஷப்படுறாங்க. ஏனண்டா அவர் இங்கே காசி வளைஞ்சு வந்து எங்கண்ட ஜனாதிபதி ஒன்றும் செய்யலை, இலங்கையில் பதவி ஏற்போடு ஒன்றும் செய்யலை சில வந்து அவர் அங்கே போய் செய்கிறார், அவங்க செய்து விட்றாங்களோ அந்த ஆசையை அவருக்கு நிறைவேற்ற வந்து நாங்கள் சந்தோஷப்பட்ட நாங்கள் இவங்களும் எரிச்சல் படுறாங்க.
ம். இவங்க ம்.
பிரம்மாண்ட சிவப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. தனது அமைச்சர்களை வரிசையில் நிறுத்தி அனைவரையும் அனுரோக்கு அறிமுகப்படுத்தினார் சீன ஜனாதிபதி ஜின்பிங். அதுக்கு
<laughs>
தலைநகர் பீஜிங்கில் மட்டுமல்லாமல் சீனாவின் முக்கிய மகாண மாகாணங்களுக்கு அனுரவை அழைத்துச் சென்று அவருக்கு அதீத முக்கியத்துவம் அளித்தது சீனா.
ம்.
சீன அரசுடனான பல்வேறு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார் அனுர. அது உங்களுக்கு தெரியா என்னண்டு.
ம்.
அதோடு சீன நிறுவனங்களூடான சில பல ஒப்பந்தங்களும் கையெழுத்திடப்பட்டன. சரியோ?
ம்.
இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இலங்கையின் ஹம்பாந்தோட்டையில் எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்படவிருக்கிறது.
சோ.
சி எங்களுக்கு தான் தெரியுது, ஜூனியரிடம் சொல்லித்தான் எங்களுக்கும் தெரியும்.
ம்.
சினோபெக் நிறுவனம் சர்வதேச அரசியல் நோக்கர்களோ மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் ஹம்பாந்தோட்டையில் சீன நிறுவனங்கள் ஆதிக்கம் செலுத்துவதை கடுமையாக எதிர்த்தார் அனுர.
ம்.
ஆனால் ஆட்சிக்கு வந்தது நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டிருக்கிறார். சிறிய நாடுகளை சீனா தனது முதலீடுகள் மூலமே கடன் பொறியில் சிக்க வைக்கும். அந்த பொறியில் இலங்கையில் மீண்டும் சிக்கினால் மெல்ல மெல்ல எழுந்து கொண்டிருக்கும் பொருளாதாரம் மீண்டும் விழத் தொடங்கும் என்கிறார் என்கிறார்.
திரும்பியும் போய் வேண்ட வலிக்கிட்டா?
கடன் கூடி பொறியில சிக்கணும்னா பேருந்து கடன்காரனானோன்னா சொல்றதெல்லாம் செய்ய வேண்டி வரும், அடிமையாக வேண்டி வரும்.
செய்ய வேண்டி வரும்.
என்ன இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு, இதால் என்ன பாதிப்புன்னு சொல்றேன். எதிர்கட்சி வரிசையில் இருக்கும்போது இலங்கையை சீனாவின் காலனி நாடாக மாற்றி கொண்டிருக்கிறது அரசு என கடுமையாக விமர்சித்தார் அனுர.
ம்.
ஆனால் ஆட்சிக்கு வந்த சில காலத்திலேயே அதையெல்லாம் சிந்தித்து பார்க்காமல் சீனாவின் பக்கம் சாய்ந்து விட்டார்.
ம்.
ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் சீன ஆராய்ச்சி கப்பலை இலங்கை கடற்படைக்கு நிலைநிறுத்த முயற்சிகள் எடுக்கப்பட்டன.
ம்.
இந்த கப்பல் மூலம் தென்னிந்திய பகுதிகளை வேவு பார்க்க சீனா திட்டமிடுவதாக கருதிய இந்தியா கோபம் கொண்டது.
ம்.
இதனால் உடனடியாக சீன கப்பலை நிலைநிறுத்த தடை விதித்தார் ரணில்.
ம்.
அப்ப என்ன? ஆனால் அனுர அரசோ சீன கப்பல்களை இலங்கைக்கு கடப்பதற்கு நிலைநிறுத்த ஏதுவாக சில நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. எல்லாம் பா எல்லாம் போ என்ன செய், ஆனால் செய்கிற எல்லாம் செய்யலாம் என்ன அவங்களெல்லாம். இதற்கிடையில் அனுர சீனாவுக்கு செல்வதற்கு முன்பாக பல திட்டங்களுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருந்தது. அதிலும் சீனாவுக்கு சாதகமான திட்டங்களே அதிகம்.
<laughs> ஒன்றே எல்லாம் பேச்சு.
குறிப்பாக சீன அரசு ஊடகத்துடன் இலங்கை அரசு இணைந்து பணியாற்ற ஒப்புதல் வழங்கியிருக்கிறது அமைச்சரவை. அமைச்சரவை எல்லாம் அமைச்சரவை எல்லாம் அவங்க தானே என்ன எல்லாம் மேன்பா என்னடா பெரும்பான்மை இருந்தால் எல்லாம் ஓகே என்ன, அது ஒரு நன்மை தான் என்ன அரசாங்கங்களுக்கு.
ம். ம், ம்.
இலங்கையின் தேசிய தொலைக்காட்சி வானொலி ஆகியவற்றை இயக்க நாட்டின் உச்ச பகுதியான பிதுருதாலகால மலையின் டெலிகம்யூனிகேஷன் டவர்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன.
ம்.
பலத்த பாதுகாப்புடன் இயங்கும் இந்த பகுதிக்கு சம்பந்தமில்லாத நபர்கள் யாருமே செல்ல முடியாது.
ம்.
ஆனால் சீன அரசு ஊடகத்துடன் போடப்பட்டிருக்கும் ஒப்பந்தம் அங்கு சீன அரசு அதிகாரிகள் செல்ல வழிவகுக்கும். அங்கிருந்து இந்தியாவுக்கு வேவு பார்க்க முடியும் என்பதால் இது நிச்சயம் இந்திய அரசை கடும் கோபத்தில் ஆழ்த்தும். ஓஹோ, அந்த மலையில பேதுரால மலையிலிருந்து விளையாட்டு காட்டலாம் என்று விளங்கிட்டு அவங்களுக்கு. சரியோ, இவங்களும் பார்த்து எப்படி விளையாட்டுன்ட்டு என்ன ஐயா கடவுள், பக்கத்து வீட்டுக்காரனா ஒற்றுமையா இருக்க விடாங்க போல என்ன.
<laughs> ம்.
ம் அண்டை நாடான இந்தியாவை பகைத்துக் கொள்வது எப்போதுமே இலங்கைக்கு நல்லதல்ல. ரணில் ஆட்சியில் இருக்கும் இருந்தபோது இந்தியா சீனா இரு நாடுகளையும் சமநிலையுடன் அணுகினார். ஆனால் அனுர சீன பக்கம் சாய்வது இலங்கைக்கு பல சிக்கல்களை உண்டாக்கும்.
ம்.
இது இந்தியாவை மட்டுமல்ல, சீனாவின் மீது கோபத்தில் உள்ள அனைத்து நாடுகளுடனான உறவுகளிலும் சிக்கலை உண்டாக்கும். இப்படிக்கு ஜூனியர் விகடன் நாங்கள் சொல்லி ஜூனியர் விகடன் விளையாட்டை பார்த்தியோ?
நாங்க சொல்லு. இந்த வீரனெல்லாம் அங்க படிப்பாங்க இந்தியால. அப்ப என்ன கோவம் தானே வரும்.
ஓ கோவம் தான் தெரியுமே அவங்களுக்கு.
இந்த இலங்கைய பார்க்க.
இலங்கையை பார்க்க கோவம் வரும். அவங்களெல்லாம் படிச்சுட்டு பார்த்தியோ பார்த்தியோ இலங்கையெல்லாம் இப்படி செய்து நாங்கள் இவ்வளோத்தை செய்கிறோம், இங்கே எவ்வளோ பேரை வச்சிருக்கிறோம், எவ்வளோ மக்களை வச்சு நாங்கள் காப்பாற்றுறோம், இப்படியான ஒரு இடத்தை இருந்தோண்டு அவை எங்களுடைய எதிரியான சீனாவே கொஞ்சம் இனமே கோவம் வரும்.
நாங்கள் இங்கேருந்து சாப்பாடு அனுப்புறோம். ரெண்டு கோ கோவம் வரும்.
பத்தி
மற்ற இந்த முறை காலமே நியூஸ் காலமே நேற்று பின்னிரமாகும் நியூஸ் நான் நிர்மலா சீதாராமன் இதை போட்டு சேர்க்கிறா போடாது.
ம்
எங்கண்ட அந்த இந்த சிக்கலான நிலைமை இருக்குல்ல, எங்களோட கடன்கள் அதுகள் எல்லாம் குறைக்கிறதுக்குரிய நடவடிக்கைகள் எல்லாம் எங்களோட சிக்கல் இலங்கை அந்த சிக்கல்ல இருந்து மீள்றதுக்குரிய நடவடிக்கைகளை இந்தியா செய்து கொண்டிருக்கோம்.
ஓ ஓ
இந்தியா சீனா <laughs> சீனாட்டே அவங்க திரும்ப போய் கடன் பண்ணுவாங்க போல.
அப்போ சீனா
அதெல்லாம் சோல்வ் பண்ணுறோம்ன்ற மாதிரி இந்தியா வழிகிட்டு. ஏன்னால் இவங்களும் ஒரு பக்கத்தால் எங்களுக்கு உதவி செய்யணும்னு வலிக்கிறாங்க. அப்போ இவங்களெல்லாம் முந்தி அடிச்சோண்டு ஏதோ நல்லது நடந்தா சரி தானே எங்களுக்கு யார்.
எல்லாம் நல்லா நடக்கட்டும். இலங்கைக்கு சும்மா மக்கள்ன்ற கரிசனையிலையோ அல்லது அன்பிலையோ எல்லாம் ஒன்றும் இல்லையே, எல்லாம் இந்த நாட்டின் பிரச்சனை தானே. நாட்டின் எங்கள்ட நாடு எவ்வளோ ஒரு வரப்பிரசாதமான நாடு என்ன
ஓ அரசியல் கேந் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல இருக்குது.
இருக்குது.
அந்த வரைபடத்தில் பாருங்க, இப்படி போயக்க எங்கள் நாடு கீழே அடியில் அந்த பார்த்தீங்களா அந்த உலக வரைபடத்தில் தனியாக நாலு பக்கம் கடலோட இருக்கிறோம்.
ம் நாலு பக்கம் கிடையாது, தொங்கி ஒன்று இருக்கிற மாதிரி கிடக்கு. இந்தியா கீழே ஒரு சின்ன ஒரு இடைக்கு.
மனதை நிப்பாட்டுறதுக்கு இலங்கை இந்தியாவில் கூட துறைமுகங்கள் இல்லையா முருகன்?
ஓ, எங்கள்கிட்ட இயற்கை தூரம் இல்லை மோடா திருவண்ணாமலை. அது இயற்கையாக வந்து ஆழப்பகுதி. அப்போ எப்படி இருக்கும்? நான் நீ செலவழிச்சு க ஆழப்படத்தை இல்லை, ஆழம் கண்டுபிடிக்கப்பட இல்லை.
ஆழம் இந்தியாவில் அந்த போர்டர் அப்படி இருந்தாலும் அந்த எங்கண்ட துறைமுகம் தான் துறைமுகங்கள் மற்ற அந்த கடல் பகுதி நீட்டாக இருக்கிற கடல் பகுதி எங்கட இலங்கையில் இருக்கிறதானா பெருசு.
பெருசு.
அப்போ பாருங்களேன், <laughs> தேடி வராங்க.
அதுதான் எங்களை எல்லாரும் தேடி வருது. ம் சரி, ஏதோ வரட்டும். எங்களை ஆக்கினம் பண்ணாமல் இருந்தா சரி.
ம்.
இவங்கள் எங்களாலே அவங்க ரெண்டு பேரும் விட்டு எங்களை நாசமாக்கி விட்ருவாங்க. எங்களை குறை நசிச்சு போடுவாங்க ரெண்டும் சேர்ந்தாங்கள்டா. இல்லையே, இலங்கை இந்தியா அடிபட, இந்த இந்தியாவும் சீனாவும் அடிபட்டா நடுவுக்கு நாங்கள் கிடந்து சாகுறது.
வெளிக்கிட்டு போனால் சரி நாட்டை விட்டு.
நாட்டை விட்டு எங்கே போகிறது?
எங்கட நாடு எங்கே தான் போனாலும் முருகன் அதுங்களுக்கு என்னது அகதி வீடு தான்.
ஆ அகதி வீடு தான்
என்ன எங்கட நாடு தான் எங்கடது. அந்த இஸ்ரேல் அந்த இதை பாருங்க, இஸ்ரேல் காசு அந்த பிரச்சனை முடிஞ்ச பிறகு சனம் எப்படி ஓடுது என்ன தங்களோட இடத்தை தேடி.
எங்களை நாடு தான் நாடு. நூறு நாங்கள் வந்து ஆசையாக போய் கும்பிடுவது என்ன?
என்ன எங்கே போய் சுகமான இடத்துல இருந்தாலும் எங்கட இடம் மாதிரி வராது, எங்கட வீடு மாதிரி வராது
சே, எங்கள் நாடு மாதிரி வராது. எங்களை வீட்டை போய் நிம்மதியாக படுத்துருவாங்கிற மாதிரி வராது இல்லையே.
வராது.
அதுக்கு போய் படுத்து கிடந்து அப்படியே நின்று ஆஹாண்டா தான் இது
இவர் இவர் நைஸாக யாழ்ப்பாணத்தில் இருந்தாலும் வேறு முல்லைத்தீவுக்கு போகிற சொர்க்கம் இருக்கு கிடைக்காது.
வராது.
<laughs>
இந்த ரோட்டால் நடந்து போனாலே ஒரு சொர்க்கம் தான். என்ன
இங்கே இங்கெங்க நடக்கிறது?
இங்கே எங்கே நடக்கிற? ஐயோ, வெளிக்கு வெளிக்கிட்டால்
<laughs> ஃபுல்லாக வானமாக தான் இருக்குது.
வாகனம். அதுக்குள்ள நாய் தொல்லைகள் எல்லாம் இப்போ கூடிட்டு தான்.
ம் கூடிட்டு யாழ்ப்பாணம்
நாய் தொல்லை கூடிட்டு அங்கே நாய்க்கு இது மரண தண்டனை விதிக்கிறான் <laughs> முல்லத்தீடு.
யார் முல்லைத்தீவில்.
அது ஒரு பிரச்சனையாக போய் கொண்டு இருக்கு. அப்போ இதுலெல்லாம் பிரச்சனை தான். அதனால நாங்கள் இப்போ வலம்புரி இந்த சங்குநாதத்திலே கை வச்சிருக்கிறோம். இன்றைக்கு நல்ல விஷயமா கிடக்குன்னு.
ம் ஆ கூட விஷயங்கள் கூட விஷயங்களாக மக்களை போய் சேரட்டும்.
ஓ, ஞாயிற்றுக்கிழமையில நாங்கள் இனி அதை கூட விஷயங்களை மக்களை போய் சேரு
நன்றி.
பயன்படுங்க.
ம் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.